Hello viewers, இன்னைக்கு நம்ம இந்த ரேர் காரெல்லாம் நம்ம ஷூட் பண்ணி போட போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு ரேர் காராச்சும் வருமானு பார்க்கலாம். ஆ வருதா வரவ அண்ணன் நான் இறங்கி வரவ போட சீண்டத்தை சீண்டாதப்பா இவனுக்கு தேராத யாரோ. ஆ அங்கே ஒருத்தன் நம்மளுக்காகவே வந்திருக்கான் பாருங்க பெஞ்சில். டேய் அங்கே நின்று ஆ என்ன தப்பிக்கிற வாங்கு. ஓ ferrari, நீ எவ்வளோ பெரிய ரேரு. தம்பி தம்பி எனக்கு மட்டும் நீ காலி எடுப்பா. எவ்வளோ ஃபோர்ஸாக அந்த இதை போய் அடிக்கிறான் பார் franklin. ம் சரி, வேற எங்கேயாச்சும் ரேர் கார் வருதா? ம் இந்த பக்கம் வரல. தளபதி வர லெவலு. ஆ அங்கே ஒரு பெ அங்கே ஒரு பென்ஸ், ஆஹா பொக்காட்டி போகுது. அதை நம்ம ஷூட் பண்ண ட்ரை பண்ணலாம். ஓ எங்கே எங்கேயோ ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். ஓ my God, மனுஷங்களும் நம்ம தெரியாமல் ஷூட் பண்ணிட்டோம். டேய் ஒயிட் கலர் காரி நில்றா டாய். ஆ போட்டேன் பார்த்தியா, நினச்சிட்டியா? இப்போ என் ஆட்டத்தை மட்டும் பார். என்ன லேம்போ அதுக்குள்ளே வந்துட்ட? நீ ஒரு ஸ்போர்ட்ஸ் கார்னு எனக்கு தெரியும், அதனால உன்னை பொசிக்கிற போகிறேன். அங்கே ஒரு ferrari. ஏய் நான் நான் எனக்கே ஃபைட் வரீங்க. விட்டா இங்கே போலீஸ் வந்துவாங்க போலவா? ஏ இத்தனை காரை நம்ம பிளாஸ்ட் பண்ணிப்போம். போலீஸ் கேஸ் எதுவுமே ஆகலை, அது வரைக்கும் நம்மளுக்கு சந்தோஷம்தான். வாங்க இப்போ ஏதாவது ஒரு காரை போய் ஏ பிளாஸ்ட் பண்ண காரை இப்போ நம்ம பிளாஸ்ட். ஐயோ போலீஸ் வரும்னு நினச்சா வந்துருச்சே நம்ம நினச்சது. உங்களை கூட சும்மா விட மாட்டேன்டா. அதில் போடுறக்கெல்லாம் போடுறோம். நான் பாருடா அவனை பாரு, ஒளித்தாமி நிற்கிறான் போடா ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான். என் முன்னாடி இருந்தாங்களாம். அல்ல போடுறக்கெல்லாம் போடுறோம். நான் பாருடா தலைவருக்கெல்லாம் போடுறோம். நான் பாருடா தலைவருக்கெல்லாம் போடுறோம். யாராவா? ஓகே வியூவர்ஸ், எனக்கு நம்ம வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல்லையும் என்ன பண்ணணும் அது கமெண்ட்டில் போடுங்க. ஏன்னா நான் அது மறந்து போயிட்டேன் அந்த டைலாக்கை. பாய் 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 பாய். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பிடிச்சுன்னா பைக் பைக் பைக்.